நீ 5 மணிக்கு வந்து உட்காந்துக்கிறேன்.
தம்பி வரும்போது சாக்கிட்டு வந்துடு, பைக் எடுத்துட்டு. ஆ
வாழ்க்கை கூட சாக்கு சொல்லுங்க.
என் பைக் எடுத்துருக்குது. ஆமாம் தம்பி, நந்த கூட்டிகிட்டு வந்துடு பைக் எடுத்துகிட்டு. என் பைக் சாவி இங்கே என்கிட்ட இருக்குது. ஆமாம். ஏ பாஞ்சி போய் சொல்லணும். நவீன் பலகாரம் நல்லா இருக்கு தெரியுமா? அந்த மாஸ்டருக்கு, அந்த மாஸ்டர் போகிற பலகாரத்துக்கு வடையை ஊற வச்சு தான் நிற்கணும்.
ஏன் எந்த
தம்பி சொல்லு தம்பி,
எந்த எந்த கடைக்கு போறீங்க?
லாடம் போட்டுட்டு இருக்குது
ஆமாம், அஞ்சு நவீன் போடையில் இன்னைக்கு வர மாட்டேன்.
எல்லாத்துக்குமே போட்டு
உங்கள் கடையில்
ஐயோ
உங்கள் கடையில்
போட்டுட்டு இருக்குது முட்டி.
எது நம்ம கடை தானே?
உங்கள் கடையில்
ஆ
மேகத்தில் ஒரு கடை யாரு பாத்தியா? மேகத்தில் சின்ன கடை நம்மளுது.
ஆ வர வர அங்கே வரலையா? ஏன்டா? ஆ
பொம்பளை பையனா பொம்பளை பையனா?
ஆ
பையன்
பையன்
சரி
தம்பியன் 4 தம்பியனை கழிங்கட்டவர்
தங்கம் சாப்பிட்டியா இல்லையா?
2 அவரோடது 6 வந்து அலினோடது. கட்டப்பட்டியோட ஓனர்.
குதிரைங்க குதிரைங்க நிற்குது.
கட்டப்பட்டிங்க பேபிங்க அங்கே தெரியுதா தெரியுதா
பேபிங்க சாமி, பேபி எங்கே நிற்குது? காணா பேபியா? ஆ
பேபி நோண்டதானே
பேபி யாருது?
ஏன்னா இருப்பானே அங்கேருந்து கல்லெல்லாம் பொறுக்கிறேன். ஆனால் இங்கே போய் உருட்டி விடுவேன்.
சரி என்னடா பண்ணுறது?
மூணையும் கொடுத்துட்டேன்.
எது மூணு கிளையா?
ஆ 48.
எவ்வளோக்கு? யாருக்கு?
பெஸ்ட் பேக்கரி பாய்க்கு
யாருக்கு கொடுத்துருக்கேனா?
ராஜுக்கு கொடுத்தேன்.
அவன் 80 கடைக்கு மேலே வச்சுருக்கான்.
ஜெயலலிதா தோட்டா டீனு ஜெயலலிதா வச்சுருக்காரு. இங்கே 2 கொடுத்தாராமா கொம்பு கோட்டை கொடுத்தாரு. அது மூணுமே 50 ரூபாய்க்கு
சரி பாட்டியா?
ம்
யார் இருக்கா?
செயலாளேன்னு சொல்லி யாரோ போல ஒரு ஆள் வந்து பேசணுமா. அப்புறம் பீமை பார்த்து நான் வச்சுக்கிறேன், பீமை வச்சுக்கிட்டாரு. பீம் மட்டும் தனியாக வச்சுக்கிட்டாரு.
ம்.
முடி கிடி எடுத்து எல்லாத்தையும் இன்னைக்கு காலையில் வந்தாங்க, அட்வான்ஸ் கொடுத்து போயிட்டாங்க.
அது மூணையுமா?
ம் ஏது அது மூணு கொடுத்துட்டு போன வாரம்.
அவனோட மூணு அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
ஆ 40 ரூபா வாங்கிட்டேன்.
அப்புறம் தட்டு போகிற வாங்கிடு அப்படியே.
தட்டுப்பூர் வாங்கி என்ன
இல்லை குதிரை வாங்குறது
குதிரை வாங்குறது
தட்டுப்பூர் வாங்கினேன். தட்டுப்பூர் வாங்க சொல்ல பாரு. அங்கே அப்போ தோட்டத்தில் தண்ணி வாங்கி அவத்தலை போட்டால் ஆனத்தில் கிணத்துல போட்டு போட்டு
தட்டு
ஆனத்தில் கிணத்து தட்டு எடுத்துவாங்க குளத்துல.
தூணிப்புல் வாங்கி போட்டுக்கலாம்.
ஆ அதான் சொல்லுது.
தூணிப்புல்
அப்போ நான் சொல்ல கேட்குறீங்க தெரியாதா? ஓட்டம் மட்டும் தான் போகிறோம் 5 ஏக்கர். அப்புறம் பார்க்குறீங்களா?
எங்கண்ணா?
எங்கேயோ இருக்குது 5 ஏக்கர் ஆற்றுக்கால் தண்ணி பார்க்குறீங்களா? ஏதோ ஆ இருக்குது
பார்க்குறேன்னா பாருண்ணா, சும்மா இருந்து இருக்குது. பார்க்குறேன்னா பாருங்க தண்ணியோட. அவர் தன்னைக்கே சொன்ன அவர் தான் பார்க்கலன்ட்டாரு.
பார்க்கலையா?
5 ஏக்கர் இருக்குது.
செட்டோட உள்ள ஒரு 5 மாடு கட்டலாம் செட்டோட இருக்குது.
பார்க்குறீங்களா? ஏஜிஆர் மாடு கன்று பார்த்துக்கலாம்.
எவ்வளோ ஆமாண்ணா?
ஆ நீங்கள் எவ்வளோ கொடுத்தாங்க வாங்க பேசி விட்றேன். நம்ம முப்பது கால் இருக்குது அணத்தோட்டம்.
அந்த செட் உள்ள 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 நிழலுக்கு 5 மாடு கட்டலாம், நைட்டு வெளியே 5 மாடு தனியாக கட்டிக்கலாம்.
அணத்தோட்டம் காசு நீங்கள் தான் கொடுக்க நான் சொல்கிறது.
மொத்தம் 10 மாடு கட்டிக்கலாம்.
என்னங்க
எவ்வளோ கேட்குறாங்க வருஷத்துக்கு?
என்ன வருஷ கணக்கெல்லாம் இல்லை. போக்கியத்துக்கு அப்படியே 3 ரூபா, வெளியே வர அன்னைக்கு வெளியே 3 ரூபா கையில் கொடுத்துருவாங்க.
வாங்கிக்கலாம். ஏன்னா 2 மோட்ரு. ஏய் ஆற்று மோட்ரு போர் கிடக்கு.
ஆற்று தண்ணி மாதிரி மோட்ரு மாதிரி போர் கிடக்குது.
ஓ
மூணு தண்ணி வரும்.
பார்க்கலாமா?
3 ஏக்கரில் 2 ஏக்கர் சாலிடாக துண்டா பாய்.
நான் சொல்கிறது 6 ஏக்கர் 3 லட்சம் கொடுங்க. ஏக்கருக்கு 1 லட்சம்.
பருத்தி 2 ஏக்கர், நீ 6 ஏக்கர்ன்ற என்ன?
இல்லை அது வேறு, நான் சொல்கிறது வேறு.
அது நான் வேறங்க, அது எங்கள் ஊருக்குள்ள.
அவர் அவங்க ஊர் பக்கம் சொல்கிறார், நான் நம்ம ஊர் பக்கம் சொல்கிறேன்.
நான் ரொம்ப நாளாக இருப்பேன் அன்னைக்கே சொன்னேன். நீ தான் பார்க்குறேன் பார்க்குறேன்னு வரவே இல்லை.
அவர் சரவணன் சொல்கிறது வேறு, நான் சொல்கிறது.
நீ எல்லாத்தையும் விளையாட்டு சொல்லி நீ சொன்னது யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
அண்ணா துறையில் நம்ப வேண்டாம். அவங்க மாமனை வச்சு நம்ம பேசிக்கலாம். அவங்க மாமா வச்சு நம்ம பேசிக்கலாம். வாங்கி சொல்லிருக்காரு.
ஏங்க சார், இவர் எல்லாத்தையும் விளையாடி பேசி பேசி யாரும் எது சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க பாருங்க.
ஆ
தண்ணியில பார்த்து கட்டாதப்பா, தண்ணியில
இப்போ நான் சொல்கிற சீடை வாசி நிறுத்தி எப்படி வச்சுருக்குறாங்க நெல் இருக்கிறதுக்கு.
நான் சொல்கிறது ஒரு அருமையான பூமி. எதை வேணும் போட்டுக்கோ, மசாலா போட்டுக்கோ. தென்னை மரம் ஒரு 25-30 மரம் இருக்குது.
வாட.
சரி
உங்க அப்பனை சொல்லு, தண்ணியை பார்த்து கட்டாதப்பா போட்டு.
அங்கே வடக்கு போகிறதே இல்லைங்க.
பார்த்துக்கிறீங்களா?
ஐயோ குறைக்கி
என்ன
எங்கே அங்கதான் காடு வேணாம்னு தெரியல, மேய்ச்சல் ஒன்றும் அப்படியே
பிள்ளை வேலையே இல்லை.
காடு வேணும்.
எப்படி எப்படி
ஆனால் அங்கே ஏதோ தண்ணி வாங்கிட்டு கொஞ்சம் பாய் அதை விட்டுருந்தா பரவாயில்ல. அது அந்த ஆள் ஓட்டு ஓட்டிட்டு கிடக்குறா அப்படி.
அது அப்ப இருந்து அவருக்கு வேணுன்ட்டார்.
ஒரே மாதிரி தானே ஓட்டியிருக்காருன்னா ஒத்த லாடை தனியாக கழட்டி வச்சிருக்குது.
இருந்தால் தான் வேலை ஆசாரிக்கு வேலை. அப்படி வச்சு சும்மா கட்டி வச்சுருந்த வேலையில் குழப்பம் தான் ஆசாரி வேலை விட்டு போகணும்.
அதுதான் அதுதான்.
சிறுவண்டி சரவணன் யோகா இதெல்லாம் இந்த வேலை போட்டுருக்கலாம். இந்த மாதிரி லாடங்கன்னா போட்டாச்சு.
லாடம் கட்டலைன்னா
உங்களோட ஆசைக்கே வாங்கி போட்டுனேன். உங்களோட வீட்டு முன்னாடி உட்காந்து தண்ணி வரேன் நான்.
என்ன
திரும்பி ஏன்னா என்னென்ன ஆச்சு மகேஷுக்கு?
எல்லாம் அப்படியே புத்தி மெண்டல் ஆயிட்டாங்க.
நான் முதல்ல வந்து டீக்கில் காசு கொடுப்பேன்.
ம் ம்
அப்புறம் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த காசை வாங்கி எம்னு ஏய் பாய் அப்படிங்கிறது என்ன பாய் அவரு?
ஆமாம் ஆமாம், சரக்கு அடிக்கிறான்.
அதான் எனக்கு காசை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாப்பிடுந்தா 50 ரூபா 60 ரூபா கொடுப்பேன்.
ம் ம்
சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். மச்சி அப்படின்னா என்ன எஸ்எஸ் அப்படிங்கிறான்னு பார்த்தா சரக்கு அடிப்பானா அப்படிம்பாங்க.
சரக்கு சரக்கு முதல்ல கொடுக்கணும்.
ஓ அப்படியா?
போட்டோம்னாலும் என்ன
உங்க அப்பா 300 ஓட்டுறாரு.
எது இதைவா எதுக்கு
ஆ
கடுகு பூச்சி
உனக்கு அந்த பூச்சி தவிர வேறு கிடைக்கிறது இல்லையா? சொல்லு. அந்த பூச்சி தவிர வேறு மாடு ஒரு
அவங்க தானே உங்க அப்பா சொல்றதெல்லாம் கேட்பேன், வேற ஆள் கேட்பானா?
ஆறு.
ஆ ஆ உங்க தோதுக்கு யார் இருக்கா அதில் தானே வச்சுக்கிறேன்னு.
ஆஹா ஆமாம், அது உண்மைதான். அது இருந்தாலும் சரி, நல்ல நல்ல பூச்சி விட்டு வேறு கண்ணு கூட போய் சோட சொல்கிறேன் நான்.
வேற
எனக்கு அவங்க போதும். படுறா படுறா, ஒன்றும் இல்லை, படுறா வேண்டாம், படு படு.
இது என்ன என்ன வந்து வீடு கொடுத்து கண்ண முடியும். லாட கட்டணைக்கெல்லாம் கொட்டை வைக்கக்கூடாது.
வைக்கவே இல்லைன்னா ஏன்னா நீ வந்து
வைக்காம இந்த ஊது.
நான் வேறு போனவனை காணும்.
வண்டி இல்லை, இப்போ நடந்தே வரியா இல்லை அவன் கூப்பிட்டு வந்தேன்.
என்ன கட்டி சரியா
ஆளுக்குள்ளேயே போட்டீங்கன்னா
சொல்றது புரியுதா இல்லையா எனக்கு?
இங்கே நின்னே இல்லை இந்த இடத்துல.
இங்கே ஓட்டுனா நான் திரும்பிருச்சுண்ணா.
அந்த இடத்துல நின்னே இல்லைப்பா. கொஞ்சம் கிடைச்சதுன்னா மேலே ஏறி வந்து இறங்கி போயிடும். அவன்.